ஒரு சூப்பரான விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அண்ட் ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டடாகவும் இருக்கேன். தமிழ்நாட்டில் குறிப்பாக தமிழ் லாங்குவேஜில் மென்டல் ஹெல்த் அவேர்னஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. அதுக்காக நம்ம எல்லாரும் சேர்ந்து பாடுபடணும். அதை எப்படி செய்யலாம்னா, இந்த வீடியோக்கு கீழே ஒரு லிங்க் கொடுக்குறேன். அந்த லிங்கை யார் யாரெல்லாம் ஃபில் பண்ணலான்னா, யாருக்கெல்லாம் stress, anxiety, depression, overthinking, negative overthinking, இந்த மாதிரியான ட்ராமேட்டிக் ஈவெண்ட்ஸ் நடந்து அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இந்த மாதிரியான மன ரீதியான ப்ராப்ளம்ஸ் இருக்குது, அதில் நிறைய கேள்விகளும் இருக்குது. அதுக்கான விடையை பல வருஷமாக தேடிட்டு இருக்கீங்க, கிடைக்கல. அந்த விடை கிடைச்சா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கிடைக்கும். அண்ட் அந்த வீடியோ அந்த விடை கிடைச்சா பல மக்களுக்கும் அது பயன்படும்னு நினச்சிங்கன்னா இந்த லிங்கை நீங்கள் தாராளமாக போய் ஃபில் பண்ணலாம். ஒரு நாள் அந்த லிங்கை ஃபில் பண்ணதுக்கப்புறம் டீம்ல இருந்து உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. ஒரு நாள் நீங்களும் நானும் சேர்ந்து ஒரு கொலாபரேஷனில் ஒரு பாட்காஸ்ட் ஸ்டைலில் உங்களுடைய கேள்விகள்லாம் நீங்கள் என்கிட்ட கேட்பீங்க. அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணி நம்ம யூடியூப்ல அப்லோட் பண்ண போகிறோம். இதனால பல மக்களுக்கும் பயன்படும், உங்கள் வாழ்க்கையிலும் ஒரு மாற்றம் ஏற்படும், பல மக்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு மாற்றம் ஏற்படும். இந்த மாதிரியான ஒரு கொலாபரேஷன் வீடியோவில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் தாராளமாக போய் கீழே இருக்கக்கூடிய லிங்கை ஃபில் பண்ணுங்க. And we will meet in the Zoom session, we will meet in the podcast. Thank you so much.